வணக்கம். இன்னைக்கு நாம் திருக்குறள் பாடல் அதிகாரம் 82 கேட்க போகிறோம். இந்த அதிகார பாடல் நான் ரொம்ப ஸ்பெஷலாக நினைக்கிறேன். ஏன்னா வேளாங்கண்ணியிலேருந்து இதை கம்போஸ் பண்ணுறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைச்சிது. 30 வாரங்களுக்கு முன்னால் 51வது அதிகாரம் தெரிந்து தெளிதல், அதுவுமே வேளாங்கண்ணிலேருந்து தான் கம்போஸ் பண்ணப்பட்ட முதல் பாடல். அது மட்டும் இல்லாமல் இந்த அதிகார பாடல் 2024உடைய முதல் திருக்குறள் கம்போசிஷன். மோஸ்ட்லி திருக்குறள் பாடல் ஒரு ஒரு வெள்ளிக்கிழமையும் சாயந்தரம் 5 மணிக்கு ரிலீஸ் ஆகும். அதுக்காக முன்னாடி வீக்கெண்டே ஒர்க் பண்ணி அந்த பாட்டை அப்லோட் பண்ணி ஸ்கெடியூல் பண்ணி வச்சுருவேன். இந்த வீக்கெண்ட் வேளாங்கண்ணியில் இருந்ததுனால லேப்டாப்போ கீபோர்டு எதுவுமே எடுத்துகிட்டு போக முடியல. ஜஸ்ட் மொபைல் மட்டும்தான் இருந்தது. அதனால் மொபைல் யூஸ் பண்ணி தான் இதை கம்போஸ் பண்ணது. உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். திருக்குறள் எல்லாராலையும் விரும்பி பார்க்கக்கூடிய ஒரு சப்ஜெக்ட் இல்லை, இருந்தாலும் உங்களுடைய ஆதரவோடு நல்லபடியாக போயிட்டுருக்கு. போக போக நல்லா பிக்கப் ஆகிடும்னு நினைக்கிறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு தவறாமல் ஒரு ஒரு வீக்கும் இந்த ஒரு திருக்குறள் அதிகார பாடல் ரிலீஸ் பண்ண முழு முயற்சி பண்ணிகிட்ருக்கேன் உங்களுடைய ஆதரவுடன். வீக் டேஸில் ஒர்க் ரொம்ப டைட்டாக இருக்கும். வீக்கெண்ட்லேயும் பர்சனல் கமிட்மெண்ட்ஸ் இருக்குது. இருந்தாலும் இதுக்கு டைம் அலோகேட் பண்ணி அதை முடிக்கணுங்கிற ஒரு குறிக்கோளில் போயிட்டுருக்கேன். இப்போ பாட்டை கேட்கலாம். நன்றி, வணக்கம்.
பருகுவார் போலினும் பண்பு இலார் கேண்மை பெறுகலின் குன்றல் இனிது. ஊரின் நட்டு அறின் ஒருவும் ஒப்பு இலார் கேண்மை பெறினும் இழப்பினும் என். உறுவது சீர்தூக்கும் நட்பும் பெறுவது கொள்வாரும் கள்வரும் நேர். அமரகத்து ஆற்றறுக்கும் கல்லாமா அன்னார் தமரின் தனிமை தலை செய்து ஏமம் சாராச் சிறியவர் புன்கேண்மை எய்தலின் எய்தாமை நன்று. பேதை பெருங்கெழீ நட்பின் அறிவுடையார் ஏதின்மை கோடி உறும். பருகுவார் போலினும் பண்பு இலார் கேண்மை பெறுகலின் குன்றல் இனிது.
நகைவகையராகிய நட்பின் பகைவரால் பத்தடுத்த கோடி உறும். ஒல்லும் கருமம் உடற்றுபவர் கேண்மை சொல்லாடார் சோர விடல். கனவினும் இன்னாது மன்னோ வினைவேறு சொல்வேறு வட்டார் தொடர்பு. எனைத்தும் குறுகுதல் ஓம்பல் மனைக்கெழீஇ மன்றில் பழிப்பார் தொடர்பு. பருகுவார் போலினும் பண்பு இலார் கேண்மை பெறுகலின் குன்றல் இனிது.